ஹாய், ஹலோ, வணக்கம். நான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம டேரட் கார்டு ரீடு பண்ண போகிறதில்ல. உங்ககிட்ட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சில மிராக்கிள்ஸ் நடந்ததை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக் நடந்த ஒரு குழந்தையானந்த சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர். ஓகே, அவர் வந்து அவர் கோவிலுக்கு நான் போயிருந்தப்ப என்ன மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நடத்தி காட்டினாங்க அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் ஸ்ரீ குழந்தையானந்த சுவாமிகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவரை எப்பயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து மதுரை மீனாட்சியோட குழந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஓகே, மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட குழந்தையா வந்து நினச்சி எல்லாரும் வந்து அவங்கள வந்து கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மதுரைக்கு பக்கத்தில் வந்து சமயநல்லூர் அப்படின்னு ஒரு வில்லேஜ் மாதிரி கொஞ்சம் இருக்கும். அது பக்கத்தில் வந்து சமயநல்லூரில் வந்து அண்ணா சுவாமி சர்மா அப்படின்ற, சர்மானா எப்படின்னா இந்த பண்டிட்டு சொல்லுவாங்கல்ல, அவங்கள தான் சர்மான்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த அவருக்கும் அவரோட மனைவி பேர் வந்து திரிபுர சுந்தரி, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து குழந்தையா அவதரிச்சவர். ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், டெய்லி சமயநல்லூர்லேருந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்கு டெய்லி வருவாங்களாம். டெய்லி விடாமல் வந்து அம்பாவை வந்து தரிசிச்சுட்டு அம்பாட்ட வேண்டிக்கிட்டே போயிருந்திருக்காங்க. எங்களுக்கு குழந்தை வரம் சீக்கிரம் கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அது கிடைக்கவே இல்லாமல் ரொம்ப ஏக்கத்தில் இருக்கும்போது ஒரு நாள் அவங்க வந்து வாய்விட்டு அம்மாட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நீங்கள் குழந்தை வரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைய வந்து உங்களுக்காகவே நான் சமர்ப்பணம் செஞ்சிடறேன், உங்கள் சன்னிதானத்திலே வந்து நான் விட்டுட்டு போயிடுறேன், அது உங்கள் குழந்தையாவே இருக்கட்டும். ஆனால் எனக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்ற அந்த ஒரு ஏக்கத்தை மட்டும், ஒரு குழந்தை இல்லாதவ ராசி இல்லாதவன் மற்றவங்க சொல்கிற அந்த விஷயத்தை வந்து எனக்கு இருக்காது இல்லையா, ஸோ எனக்கு அந்த குழந்தை வரத்தை கொடுங்க, குழந்தை பிறந்த உடனே நான் வந்து உங்ககிட்டே ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இருந்திருக்காங்க. ஓகே, ஒரு வருடம் கழித்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. இரட்டை குழந்தைகள் பிறந்தது. ரெண்டுமே வந்து பையன் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ அவங்க சொன்னபடி அந்த குழந்தைய கொண்டு வந்து கோவிலில் விடணும் இல்லையா. ஸோ 1 இயர் ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு வயசு முடிஞ்சோடனே அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்து எந்த குழந்தைய விடுறதுன்னு சொல்லிட்டு அப்பயும் ஒரு கன்ஃபியூஷன் நடந்திருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. அப்போ வந்து ஒரு அசிரிதி கேட்டிருக்கு ஒரு அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த எந்த குழந்தையோட காலில் சங்கு சக்கரம் பதிஞ்சிருக்கோ அந்த குழந்தைய இங்கே விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு குழந்தைகளோட காலை பார்க்கும்போது ஒரு குழந்தையோட காலில் வந்து சங்கு சக்கரம் இருந்திருக்கு. ஸோ அந்த குழந்தை தான் குழந்தையான சுவாமிகள். ஓகே, அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் விட்டுட்டே போயிட்டாங்க. அம்மா தான் அவங்களுக்கு வந்து ஒரு பாலூட்டி சீராட்டி மந்திர உபதேசம் செய்து, ஓகே, ஒரு தாயாக ஒரு தந்தையாக ஒரு குருவாக அவங்க வளர்த்துருக்காங்க. ஓகே, அப்போ ஐயாவுக்கு வந்து 16 வயசு ஆரம்பித்த உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா காசிக்கு போய் அங்கே போய் அவங்க வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே வந்து அவரோட பேர் வந்து திரைலோக சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேர். ஓகே, அதுக்கப்புறம் கைலாயமலை, மகாமேரு, மானசரோவர், கங்கோத்ரி, அமர்நாத், கேதார்நாத் அந்த மாதிரி எல்லா ஒரு சிவஸ்தலங்களுக்கும் போய் அவங்க வந்து அங்கே வந்து நிறைய மந்திர வித்தைகள், சித்து வித்தைகள்லாம் கற்றுக்கிட்டு அதே மாதிரி நிறைய மந்திர உபதேசங்கள்லாம் பெற்று அவங்க வந்து ஒரு சித்தராக வந்து இருந்திருக்காங்க. அவங்களோட சமாதி வந்து எல்லா இடத்துலையும் ஒரு 6-7 இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நான் சொன்னேன் இல்லையா, மானசரோவர், கைலாய மலை அந்த மாதிரி இடத்துல, காசிலையும் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வந்து மதுரையிலே வந்து ஒரு 2-3 இடத்துல தென்காசி சைடு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. காளவாசல் மதுரையில் இருக்குது, இன்னொரு இடத்துல ஏதோ சொல்கிறாங்க வத்தலக்குண்டில் இருக்குன்ட்டு. ஆனால் சமயநல்லூர் பக்கத்தில் உள்ள அந்த சமயநல்லூர் பக்கத்தில் வந்து சித்தலங்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம். ஓகே, அந்த கிராமத்தில் வந்து அவர் வந்து அங்கே சமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலில் வந்து என்ன ஒரு விசேஷம்னா, அங்கே வந்து அவர் தங்கி ரொம்ப நாள் வந்து அங்கே வாழ்ந்திருக்காரு. அப்போ வந்து நிறைய அந்த காமால சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபீவர் வந்து இருந்திருக்கப்ப நிறைய குழந்தைகள் வந்து அங்கே வந்து பலியாயிருக்காங்க. அப்போ வந்து இந்த சித்தர் வந்து எல்லாருக்கும் வந்து அருள் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து கூப்பிட்டு அவர் கையில் வந்து மண் வந்து எடுத்து கொடுப்பாங்களாம். ஆனால் அந்த குழந்தைகள் வந்து அதை வந்து ஒரு சாப்பிட்ட உடனேயே அது வந்து அவங்களுக்கு ஒரு மருந்தாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சில குழந்தைகள் மிட்டாய் மாதிரி இருக்குன்னு அவங்க என்ன மிட்டாய் நினைக்கிறாங்களோ அந்த மிட்டாய் அவங்க கையில் இருக்குமா. ஸோ அதை சாப்பிட சாப்பிட அந்த குழந்தைகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நிறைய அன்னதானங்களில் வந்து அவர் வந்து செய்தாருன்னு சொல்கிறாங்க. இப்பயும் வழி வழியாக அந்த கோவிலில் வந்து அன்னதானத்திற்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க வந்து குரு பூஜை வந்து ஆவணி மாதம் 4, 5, 6 தேதிகளில் நடத்துகிறாங்க. ஸோ வந்து நல்ல ஒரு யார் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவர்கள் வந்து அந்த கோவிலில் வேண்டிட்டு போனதுக்கப்புறம் அவருக்கு அவங்க எல்லாருக்கும் வந்து குழந்தை வரத்தை அந்த கடவுள் குழந்தையானந்த சுவாமிகள் கொடுக்குறாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. ஓகே, அந்த அளவுக்கு அவங்க வந்து அங்கே வந்து பிரசித்தி பெற்றாங்க அந்த இது ஊரில். ஓகே, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இவர் வந்து எனக்கு இத்தனை வருஷத்தில் எனக்கு இவங்க யார் என்ன அப்படின்றதே எனக்கு தெரியாது. ஓகே, போது நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து நான் அன்னாபிஷேகம் பார்த்துருந்தனால சரி ஈவினிங் வந்து இன்றைக்கி பௌர்ணமியாக இருக்குது, வெள்ளிக்கிழமையாக இருக்குது, ஸோ இன்றைக்கே போய் அந்த சித்தரை வந்து தரிசனம் பண்ணணுன்ற ஆசை வந்து எனக்கு ரொம்ப இருந்தது. அப்போ என் கணவரிடம் சொல்லும்போது சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பாவோட நானும் என் கணவரும் போனோம் அந்த கோவிலுக்கு. ஓகே, லைட்டாக மழை தூறிட்டு இருந்தது நாங்கள் அந்த கோவிலுக்கு போகும்போது.
கரெக்டாக காரில் போய் இறங்கணும். அது வந்து ஒரு கிராமத்து கோவில், ஒரு ஒரு கம்மாய் பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கரெக்டாக எப்பயுமே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கோவில் முன்னாடி காரை நிப்பாட்ட மாட்டாங்க, கொஞ்சம் தூரமாக தான் போய் நிப்பாட்டுவாங்க. அன்னைக்கு அது என்ன நடந்ததுன்னே தெரியல. கரெக்டாக போய் நாங்கள் காரை வந்து என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு நேராக சித்தருக்கு நேராக வந்து மறைச்சி நிப்பாட்டிட்டாங்க. அது வந்து அவங்க வேணும்னு செய்யலை, அவங்க மைண்டில் என்ன தோணுது, ஐயா என்ன பண்ணாங்கன்றதே தெரியல. கரெக்டாக வந்து கார் வந்து இப்போ இது வந்து ஐயாவோட கோவில்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக இங்கே வந்து கார் நிற்கிது, அப்படியே ஓப்பனாக அப்படியே இங்கே வந்து கார் நிற்கிது. நின்றுன்னு நாங்கள் எல்லாரும் இறங்கிட்டோம். ஓகே, இறங்கினோடனே என் கணவரும் இறங்கி வந்துட்டாங்க உள்ளே. வந்தோடனே திருப்பி நம்ம வந்து அவருக்கு ஐயாவுக்கு வந்து வேஷ்டி, துண்டு, மாலை இது எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு கொண்டு வந்து ஐயா அவங்க பூசாரி கிட்ட கொடுத்து பூஜை பண்ணுறதுக்கு சொன்னோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இன்றைக்கி அன்னாபிஷேகம் இருக்குது, அதனால் இப்போ வந்து இதை போட்டால் உடனே இதை அந்த வேஷ்டியெல்லாம் திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 1 hour கழித்து 6 o'clock வந்து நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். பூஜை பண்ணதுக்கப்புறம் அபிஷேகம் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் நான் உங்கள் இதெல்லாம் போட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, 1 hour ஏன் வெயிட் பண்ணணும், நம்ம கிளம்பலாம், நீங்கள் வந்து ஐயாவுக்கு வந்து இந்த வேஷ்டி துண்டெல்லாம் வந்து அணிவிச்சிருங்க, இந்த மாலையெல்லாம் அணிவிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கிளம்ப போகிறோம். கரெக்டாக காருக்கு வந்தால் அப்போ தான் எங்களுக்கு ஒரு இது தெரியுது, காரில் வந்து சாவியை உள்ளே வச்சு என் ஹஸ்பண்ட் வந்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. கதவு வந்து திறக்க முடியாது, ஏன்னா சாவி உள்ளே இருக்குது காரில். ஸோ காரை வந்து ஓப்பனே பண்ண முடியல, எவ்வளவோ ட்ரை பண்ண முடியல. அப்புறம் வந்து ஒரு கிராமம்ன்றதுனால ஒரு 10 பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுறாங்க, அவங்கவுங்க மெத்தடு படி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் யாருனாலையும் அதை வந்து திறக்கவே முடியல, அந்த காரை வந்து திறக்கவே முடியல. யூடியூப்லலாம் பார்த்து ட்ரை பண்ணுறாங்க, திறக்க முடியல. அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு. நான் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நம்ம செஞ்சது வந்து தப்பு, எனக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் என் ஹஸ்பண்ட்டை சொன்னால் திட்டுவாங்கன்ட்டு நான் வந்து சொல்லாமல் இருந்தேன், எனக்கு வந்து அபிஷேகம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொன்னேன், எனக்கு அபிஷேகம் பார்க்கணுன்னு என் மனசில் இருக்குது, ஆனால் நீங்கள் எல்லாம் கிளம்புறதுனால நான் வேறு வழி இல்லாமல் உங்களோட கிளம்புறதுக்கு வந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு தோணுது, என்னோடய ஆசையை வந்து ஐயா வந்து நிறைவேற்றுறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க ஐயாட்ட, நாங்கள் வந்து கிளம்பலை, நாங்கள் வந்து உங்கள் அபிஷேகத்தை பார்த்துட்டு உங்கள் அன்னதானம் சாப்பிட்டு தான் நாங்கள் கிளம்ப போகிறோம், நாங்கள் செஞ்சது தப்பு தான், நான் உடனே கிளம்புறேன்னு சொன்னது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க, எனக்கு காரை ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னோம். ஓகே, சொன்னதுக்கப்புறம் என் கணவரும் போய் அவங்க ஐயா கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி நாங்கள் செஞ்ச தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து இருந்து உங்கள் அபிஷேகம் பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டே நாங்கள் போகிறோம், பிரசாதம் சாப்பிட்டு போகிறோம், நீங்கள் வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் காரை மட்டும் எப்படியாவது ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, கொஞ்ச நேரம் கழித்து ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ரொம்ப ஹைட்டாக ஒல்லியாக கருப்பாக இருந்தாங்க, தாடி வச்சுருந்தாங்க. ஓகே, அந்த ஊரை சேர்ந்தவங்க தான். அவங்க பேர் எனக்கு தெரியல. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னால் முடியல, சரி நான் ஊருக்குள்ளே போய், அதாவது ஊருக்கு இது வெளியில் இருக்குது, நான் ஊருக்குள்ளே போய் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு போனவங்க ஒரு கம்பி மாதிரி ஏதாவது கட்டு கம்பி மாதிரி ஏதோ எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு கண்ணாடி எதையுமே, ஜன்னல் கண்ணாடி எதையுமே உடைக்காமலே, என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க கண்ணாடி கதவை உடைச்சிடலாம், ஜன்னலை உடைச்சிட்டு கூட நம்ம அந்த கண்ணாடி வந்து உடைச்சிட்டு கூட நம்ம ட்ரை பண்ணலான்னு சொன்னாங்க. ஊரில் போய் வேறு மாற்றிக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஒரு அவசியமே இல்லாமல் அவங்க கொண்டு வந்த கம்பி மூலமாக அவங்க வந்து உடனே ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய அதிசயமாக இருந்தது இந்த எனக்கு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அந்த கார் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, எந்த வித ஒரு இது சேதம் இல்லாமல் ஓப்பன் பண்ணிட்டோம். ஆனாலும் நாங்கள் சொன்னது மாதிரி அங்கே ஒரு 1 hour wait பண்ணி இருந்து அந்த அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு, அன்னாபிஷேகம் பார்த்துட்டு, ஒரே நாளில் இரட்டை அன்னாபிஷேகம் பார்த்த அந்த இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒன்று வந்து சிவனுக்கு, இன்னொன்று வந்து சித்தருக்கு. 2 பேரோட அன்னாபிஷேகத்தையும் நான் பார்த்தது வந்து லைஃப்பில் எனக்கு மறக்கவே முடியாது. இருந்து அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாமே சாப்பிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து நாங்கள் 8 o'clock தான் அந்த ஊரை விட்டு நாங்கள் கிளம்பி வந்தோம். ஓகே, அது வந்து குழந்தையானந்த சுவாமிகள் வந்து என்னோட ஆசையை நிறைவேற்று அவங்களோட அன்னாபிஷேகத்தை பார்க்க வச்சது வந்து ஒரு பெரிய மிராக்கலாக தான் நான் நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இது நடந்தது வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நான் சொன்னது வந்து கதையோ இல்லை நான் வந்து அதை மேலோ உருவகப்படுத்தியோ இல்லை உவமைப்படுத்தியோ நான் எதுவுமே சொல்லலை. இது வந்து நடந்தது 100க்கு 100 சத்தியமான உண்மை. ஓகே, இது வந்து அவங்க ஃபோன் நம்பர் கூட நான் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அந்த கோவிலோட குருக்களோட பேரும் அதோட ஃபோன் நம்பரும் வேணாலும் நான் கொடுக்குறேன். யார் வேணாலும் நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே, அவர் வந்து நிறைய வந்து குழந்தை இல்லாமல் தவிக்கிறவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தையான சுவாமிகள் உங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுப்பார் அப்படின்றத வந்து பரிபூரணமாக நான் நம்புகிறேன். ஓகே, நீங்களும் நம்புங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது குழந்தை இல்லைன்னா அவங்கள வந்து குழந்தையான சுவாமிகளை வேண்டிக்க சொல்லுங்கள். அந்த மதுரை மீனாட்சி அம்மனோட அருள்னால அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கும். அந்த சித்தர் அருள்னாலையும் கூடிய சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, எனக்கு வந்து இதெல்லாம் வந்து நடத்துறது வந்து சிவன் தான். அவங்க நடத்துகிறாங்க, நம்ம எல்லாம் வந்து அதன்படி போயிட்டுருக்கோம் அப்படின்றத வந்து நான் மனப்பூர்வமாக எப்பயுமே நம்புவேன். ஓகே, ஓம் நம சிவாய. Thank you so much.